Trump India மேல 26% டாரிஃப் போட்டிருக்காரு. Auto, pharma, IT, gems and jewellery industries எல்லாம் இம்பாக்ட் ஆயிருக்கு. ஸ்டாக்ஸ் ஆல்ரெடி டவுன் ஆயிருக்கு. இப்போ என்ன பண்றது? மார்க்கெட்ல ஷார்ட் டேர்ம் வாலட்டாலிட்டி இருக்கும். But long term investors panic ஆக வேண்டாம். இந்தியா இப்போ ட்ரேட் டீல் நெகோஷியேட் பண்ண யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இதனால நம்ம போர்ட்ஃபோலியோல என்ன ஆகும்? நான் ஏன் இவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கேன்? ஏஎம்ஏவை கான்டாக்ட் பண்ணா எனக்கான ஆன்சர்ஸ் எனக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்க போகுது. உங்களுக்கும் மார்க்கெட் பத்தி நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே இருக்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஏஎம்ஏவை கான்டாக்ட் பண்ணுங்க. பினான்சியல் எக்ஸ்பர்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
COVID vs TARIFF. ஒரு இன்வெஸ்டரா நம்ம வரக்கூடிய ஒவ்வொரு கிரைசிஸையும் எப்படி பார்க்கிறோம்? ஒரே மாதிரி பார்க்கிறோமா, அல்லது ஒரு ஒரு கிரைசிஸையும் நம்ம வகைப்படுத்தி எதை எப்படி பார்க்க வேண்டுமோ அப்படி பார்க்கிறோமா? சிம்பிளான கொஸ்டின், ஆனா ஆன்சர் சிம்பிள் இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா மார்க்கெட் மூவ்மெண்ட்டை தான் நம்ம ஆக்சுவலா பார்க்கிறோம். மார்க்கெட் விழுந்துருச்சு, மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு, இதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. மார்க்கெட் பெரிய வீழ்ச்சியை, சரிவை சந்திக்கும் போது நாம வந்து என்ன நினைக்கிறோம்னாக்கா, இது ஒரு பெரிய சரிவு, அதனால நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இதை எப்படி நம்ம பார்க்கணும்னாக்கா, இது வந்து ரிஃப்ளெக்சிவ். ஒருத்தர் அடிக்க வந்தா எப்படி நம்ம கை போய் ஒரு கையை பிடிக்குதோ அதே போல நம்ம மார்க்கெட் விழும்போது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். கோவிடும் போது இந்த பிஹேவியர் முதல்ல வரலைங்க, அதுதான் உண்மை. கோவிடும் போது எல்லாரும் என்ன நினைச்சோக்கா, இது எங்க போய் முடியும்னே தெரியாது, நாம இருப்போமானே தெரியாது, நம்ம சுத்தி எல்லாருக்கும் என்னென்னவோ நடக்குது, இது நமக்கு வருமான்ற ஒரு பயமும் நமக்கு இருக்கு, இப்ப போய் இதெல்லாம் செய்யணுமான்றதான் இனிஷியல் ரியாக்ஷன். கொஞ்ச நாள் அது பழகின பிறகு எல்லாரும் என்ன நினைக்க ஆரம்பிச்சோம்னாக்கா, என்ன நடக்க வேண்டியது நடக்கதான் போகுது, நம்ம ஆக வேண்டியதை பார்ப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வர்றோம். பட் இது ரெண்டுத்துக்கு நடுவுல சில மாதங்கள், அந்த மாதங்கள்ல சந்தை அதிக சப்போர்ட் இல்லாமல் தவித்ததை நம்ம மறந்துட்டோம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு எல்லாமே ரொம்ப ஷார்ட் டேர்ம் மாதிரி தெரியுது. அந்த என்டையர் பீரியட் ரெண்டு வேவ் ஆஃப் கோவிட் இருந்து இல்லையா, அது ரெண்டும் நமக்கு ஏதோ ஒரு காம்போசிட் மாதிரி இன்னைக்கு தெரியும். பட் அது காம்போசிட் இல்லை. ஒரு ஒரு வாரமும் நம்மளுடைய மனநிலை, நம்மளுடைய உளவியல் மாறிக்கிட்டே இருந்தது. ரொம்ப பேர் கோவிட்ல வந்து மார்க்கெட்டுக்குள்ளெல்லாம் வரல. இன்ஃபேக்ட் என்னுடைய நினைவு என்னன்னா, கோவிட் வந்த உடனே 99% ஆஃப் பீப்புளுக்கு வந்த முதல் எண்ணம் என்னன்னா, எல்லாத்தையும் வித்துட்டு வெளியே போயிடலாமாங்கிறதான். எல்லா காசையும் கொண்டு போய் கொட்டி வாங்கலாம்னு நினைச்சவங்க அந்த 1% தான் முதல்ல. பட் அந்த 1%லிருந்து அது வளர்ச்சி கண்டதுதான் கோவிட் கிரைசிஸ்ல நம்ம பார்த்த ஒரு அசாதாரண நிகழ்வு. நான் ஏன் அசாதாரண நிகழ்வுன்னு சொல்றேன்னாக்கா, அவ்வளவு பெரிய ஒரு எக்கனாமிக் ஈவெண்ட் ஒரு ஹெல்த் கிரைசிஸ், கிட்டத்தட்ட நமக்கு வந்து இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பித்த ஒரு நிலைமையில இவ்வளவு பேர் வந்து ஓகே இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு பொருளாதார வாய்ப்பை தேடலாமான்னு வந்ததே ஒரு பெரிய ஆச்சரியம்தான், வியப்பை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. வரலாற்றில இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததில்லை, மேபி இனியும் நடக்காது. ஸோ அது அசாதாரணம்னு அதனாலதான் சொல்றேன். Can boredom make so many people take their money and try something new? வீட்டுல சும்மா உட்காந்துருந்தோம், போர் அடிச்சுது, அதனால நான் வந்து இந்த இடத்துக்கு வந்தேன், இந்த இடத்துல வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணேன், அதுல இருந்து இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணிக்கிட்டேன்ற ஒரு நிகழ்வு யூஸ்வலா கெடுதல்ல தாங்க போய் முடியும். ஏன்னா நீங்க பாருங்க, கேம்பிளிங் பண்ற எல்லாருமே போர்டம்ல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. எனக்கு ரொம்ப பணம் இருக்கு, சொத்து இருக்கு, நான் ஒன்றும் பண்ண முடியாது, சரி கிளப்புக்கு போகலாம் அப்படின்னு போவாங்க. கிளப்புக்கு போனா என்ன பண்ணுவான்? சீட்டாடுவான். அதே போல எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நான் போன்ல கேம்ஸ் விளையாடுறேன்னு ஆரம்பிக்கிறவன் தான் ஸ்லோவா என்ன பண்றான், அதான் அந்த கேமிங் ஆப்ஸ் இருக்கு இல்லையா, பணம் தரக்கூடிய ஆப்ஸ், அந்த பக்கம் போயிடுவான். அதுல போய் பணம் வச்சு விளையாடுவான். ஆன்லைன் ரம்மி எல்லாம் அப்படித்தான், போர்டம்ல இருந்து வர்றதுதான். ஸோ போர்டம்ல இருந்து இத்தனை பேர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வந்த உடனே யாரும் ஒரு அடிப்படையான கேள்வியை கேட்கல. How is it different from online rummy or other things? ஏன்னா அடிக்கடி வாங்கி விற்கிறது அப்படிங்கிறது அது வந்து போர்டம்னால நடக்கக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி தான். நான் இந்த ஷேரை வாங்குறேன், இதுல கொஞ்சம் காசு பார்க்கறேன், கொஞ்சமா காசு போட்டு கொஞ்சமா காசு எடுக்கிறேங்கிறது இந்த ரம்மி விளையாட்டுலயே உண்டு. 2 பைசா சீட்டு ஆடுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க வயசானவங்க பொழுதுபோக்குறதுக்கு? 1 பைசா 2 பைசா சீட்டு 4-5 மணி நேரம் பொழுது போக்குறதுக்காக விளையாடுறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உளவியலை நம்ம சமூகத்துல ஈஸியா ஏற்படுத்த முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்தவங்க நிறைய பேர் ஒரு கியூரியாசிட்டி, இந்த கியூரியாசிட்டியில வந்த சக்சஸ் வச்சுக்கிட்டு நாம வந்து இதையே திரும்ப பண்ணி இதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாடலா ஆக்க முடியும்னு நம்பிக்கையே பல பேர் வளர்த்துக்கிட்டாங்க. இது சரியான நம்பிக்கையா? காலம்தான் பதில் சொல்லும். என்னுடைய ஆரம்ப கட்டத்தில் இது சரியான நம்பிக்கை இல்லை என்பதை நான் உணர்ந்ததுனாலதான் நான் வளர்ந்தேன்றது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். பட் அது உங்களுடைய அனுபவமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. மேபி உங்களால முடியுமா இருக்கலாம், மேபி அதை உங்களுக்கு ஈஸியா பயில்விக்க முடியும் என்று கூட நீங்க நம்பலாம். அதாவது இந்த போர்டம்னால ட்ரேட் பண்ணி அந்த ஒரு மாடல்ல இருந்து வளர்ந்து அந்த ஒரு மாடல்ல இருந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சக்சஸை கிரியேட் பண்றதுங்கிறது கோவிட் அந்த நம்பிக்கையை உருவாக்கியிருக்கு, அதுல சந்தேகமே கிடையாது. நானே ஏதோ ஒண்ணு பண்ணி என்னால பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையை கோவிட் உருவாக்கியிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றுதாங்க, நீங்க கோவிட்ல பணம் போட்ட லோ வேல்யூவேஷன் தான் அதுக்கு காரணம்.
ஒரு ஏதோ ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஸ்டடி ஒன்று இருக்கு. மிகப்பெரிய ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நீங்க அழகா செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண வச்சாங்க. இன்னொரு பக்கம் யாரை கூப்பிட்டு அதை பண்ண வச்சாங்கன்னு நான் சொல்ல விரும்பல. இன்னொரு உயிர் சக்தி கிட்ட அதை கொடுத்து நீங்க செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது சும்மா அங்க எங்க போய் தட்டி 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 எடுத்தது. கடைசியில பார்த்தா அந்த காம்படிட்டருடைய ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபண்ட் மேனேஜரோட பெட்டரா கூட ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு அமைந்தது. அது போன்ற ஒரு காலகட்டம் தான் கோவிட். யார் வந்து பணத்தை போட்டிருந்தாலும் காசு பண்ணிருக்க முடியும். இதை நான் வந்து இன்னொரு தருணத்துல விழுந்தேன். ஒருத்தர் என்கிட்ட கேட்டாரு, நீங்களாம் எஸ்எம்இல காசே போடல, எஸ்எம்இயை திட்டிக்கிட்டே இருந்தீங்க, உங்களுக்கெல்லாம் பொழைக்க தெரியல, நீங்கெல்லாம் இந்த காலத்தோடு இருக்க கூடாதவர்கள், உங்க கதை முடிஞ்சு போச்சு, இப்படி எல்லாம் அரகண்டா. சரிப்பா முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளவுதான், நீ ஏன் கஷ்டப்படுற? நான் ஒன்றும் அதனால வருத்தப்படலையே, இவ்வளவு வருஷம் இருந்ததுல சந்தோஷம். ஏன்னா என்னுடைய ஒரு ஹீரோ பீட்டர் லிஞ்ச் 19 வருஷம் தான் பண்ணாரு. நம்ம ஆல்ரெடி 35 வருஷம் பண்ணியாச்சு, இதுக்கு மேல என்ன பண்ணி யாருக்கிட்ட என்ன கேட்க போறோம், ரைட்டுப்பா முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு. அவனுக்கு அதுக்கப்புறம் எதுவும் பேச முடியல. இது ஒரு 7-8 மந்த்ஸ் முன்னாடி. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா கதறிட்டு இருக்கானுங்க. ஏன் தெரியுமா? இதே போர்டம் விளையாட்டை அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப ஹை வேல்யூவேஷன்ல ஆரம்பிச்சு அங்கிருந்து லோ வேல்யூவேஷன் நோக்கி வந்திருக்காங்க. ஒரு நண்பர் டெய்லி என்கிட்ட பேசுவார். காலையில நான் உடற்பயிற்சி செய்யும் போது என் கூட டெய்லி பேசுவார், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். பேச்சு என்னன்னா, அவருடைய நண்பர் வந்து இந்த எஸ்எம்இல பணத்தை போட்டுட்டு இருக்காரு, பயங்கர ரிசர்ச் பண்றாராம், அப்படியே எல்லா கம்பெனியும் நேரடியா போய் பாக்குறாராம், ஃபிளைட்ல காலையில போயிட்டு நைட்டு வராராம், என்னென்னமோ கதையெல்லாம் சொல்றானுங்க. சரிப்பா, உங்க ஃப்ரெண்டுனுடைய போர்ட்போலியோல என்ன ஆச்சுன்னு கேட்டேன். முதல்ல 2 கோடி போட்டாரு அப்படின்னா, இது வந்து 9 கோடிக்கு போச்சான். எப்படி 2 கோடி 9 கோடிக்கு எத்தனை நாள்ல? 2 வருஷத்துல. சரி, இப்ப எவ்வளவு இருக்குன்னு கேட்டேன். மறுபடியும் 2 கோடிக்கு வந்துருச்சு அப்படின்னா. இதுதாங்க நம்ம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது. பல தருணங்கள்ல நாம எதையும் சாதிக்கல, மார்க்கெட் நம்ம பக்கம் அதிர்ஷ்டத்தை அள்ளி வீசியது. அந்த அள்ளி வீசின அதிர்ஷ்டத்தை நம்ம தான் பிடிச்சி காப்பாத்திக்கணும். அதை செய்ய மறந்தாக்கா அந்த அதிர்ஷ்டம் நம்மளோட தொடர்ந்து பயணிக்காது, அது வேற இடத்துக்கு போயிடும். கோவிட்ல எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை நம்ம மேல தூக்கி எறிஞ்சுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிர்ஷ்டத்தையும் நம்ம மேல தூக்கி எறிஞ்சது. காரணம், நான் சொன்ன மாதிரி கீழே இருந்து மேல போச்சு எல்லாமே. எல்லாமே கீழே இருந்து மேல போகும்போது யார் தாங்க பணம் சம்பாதிக்க மாட்டாங்க? எல்லாரும் சம்பாதிப்போம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறது தான் முக்கியம். அதாவது 2024ல என்ன நடந்தது, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதுதான் முக்கியம். ஸோ இந்த 15 மாதங்கள் 2024 பிளஸ் ஃபர்ஸ்ட் குவார்டர் ஆஃப் 2025ல நடந்ததுதான் உண்மையான சோதனை காலம். ஏன்னா 24ல கூட நம்மள சோதிக்கிற மாதிரி சோதிச்சுது மார்க்கெட், பட் அந்த அளவுக்கு சோதிக்கல. இப்போ தனிப்பட்ட பங்குகள்ல உங்களுக்கு ஒரு வீழ்ச்சி வந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் நீங்க வந்து 2022 23ல வாங்கியிருப்பீங்க, அது மேல போயிருக்கும், நீங்க வித்திருக்க மாட்டீங்க, மறுபடியும் அது வந்து நீங்க வாங்கின விலையோ அதை விட கீழவோ வந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல இந்த கோவிட் தந்த கொடை முடிந்து விட்டது அப்படிங்கிறத பல பேர் வந்து யோசிக்கல. ஆனா 2025ல ரெண்டே மாசத்துல அந்த 24ல கொஞ்சம் லைசன்ஸ் கொடுத்தது இல்லையா மார்க்கெட், அது மொத்தத்தையும் திரும்ப உருவிடுச்சு. அப்படியே மார்க்கெட் வந்து ஒரு ரொம்ப ப்ரூட்டலான ஒரு பீஸ்ட், அதுகிட்டலாம் நம்ம வந்து விளையாடக்கூடாது. ஆனா கோவிட் நமக்கு அந்த விளையாடுறதுக்கான தைரியத்தை கொடுத்தது அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். அது ஒரு மிஸ்பிளேஸ்ட் பிலீஃப் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா எக்கனாமிக் டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட கொஞ்சம் அதிகம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் இருக்க முடியும். எக்கனாமிக் டெவலப்மெண்ட் என்ன வேணா பண்றோம், நான் பாட்டுக்கு ட்ரேடிங் பண்ணி எவ்வளவு வேணா பணம் சம்பாதிக்க முடியும்னு ஒரு பெரிய செக்ஷன் ஆஃப் சொசைட்டி நம்புச்சுனாக்கா மார்க்கெட்டுங்கிற பீஸ்ட் வந்து இந்த பெரிய செக்ஷன் ஆஃப் சொசைட்டிக்கு வகுப்பு எடுத்துரும், பாடம் எடுத்துரும். அதுவும் வாழ்க்கை பாடம், லைஃபுக்கும் மறக்க முடியாத லெசன் எடுத்துரும். இதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஒரு சைக்கிள்லையும். கோவிட்லயும் அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. பட் இதுல என்ன ஒரு வித்தியாசம்னாக்கா, ஒரு பிரச்சனை முடிஞ்ச உடனே இன்னொன்னு ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட மார்ச் 31 வச்சுப்போம், கோவிடோடைய அந்த ட்ரேடு முடிஞ்சதுன்னு ஏப்ரல் 1ல டாரிஃப் ட்ரேட் ஆரம்பிச்சிருச்சு. So it is like jumping from the frying pan into the fire. சட்டியிலிருந்து நெருப்புக்குள்ள குதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அந்த நெருப்பு இப்பதான் சூடு பிடிக்குது. ஆனா இந்த நெருப்பு எவ்வளவு நாளைக்கு எரியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அண்ட் இந்த நெருப்பினுடைய தன்மை எப்படி இருக்கும்ன்றது நமக்கு தெரியாது. இந்த நெருப்பு மொத்த வீட்டையும் கொளுத்தி அழிச்சிருமா, அல்லது கோவிட் மாதிரி நம்முடைய மனநிலை, உளவியல் எல்லாத்தையும் பக்குவப்படுத்தி நம்மளை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிருமாங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். பட் ஒரு விஷயம் நிச்சயங்க, கோவிட்ல இருந்து எல்லா நாடும் கிட்டத்தட்ட மீண்டு வந்தன இன் their own ways. சில நாடுகள் தன்னுடைய எதிர்கால தேவைகளுக்கான பல விஷயங்களை இந்த கிரைசிஸை யூஸ் பண்ணி பண்ணிக்கிட்டாங்க. அதுல இந்தியா ஒரு முக்கியமான நாடு. உலகத்துல இந்தியா வந்து கோவிட் கிரைசிஸை யூஸ் பண்ண மாதிரி வேற எந்த நாடும் யூஸ் பண்ணலங்கிறது என்னுடைய கருத்து.
இந்தியாவுடைய ஒரு அந்த பர்பஸிங் வந்து மறுபடியும் டாரிஃப்லயே நடக்கணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனா இந்த டாரிஃப் வார்ல எல்லா நாடும் ஒழுங்கா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. எல்லா நாடும் ஒரே மாதிரி இந்த கிரைசிஸை அப்ரோச் பண்ண மாட்டாங்க. எல்லா நாடுகளும் இந்த கிரைசிஸை ஒரு வாய்ப்பா பயன்படுத்த மாட்டாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? யார் பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு எந்த இடத்துல பயன்படுத்துறாங்களோ அந்த இடத்துல பலன்கள் கிடைக்கும். மொத்த பொருளாதாரத்துக்கு கிடைக்கும் நான் சொல்ல, எங்கெல்லாம் அவங்க அந்த கிரைசிஸை ஒழுங்கா பயன்படுத்துறாங்களோ அந்த இடத்துல பயன்கள் கிடைக்கும். சோ இந்த டாரிஃப் ட்ரேடுங்கிறது கோவிட் மாதிரி ஒரு செக்குலர் புல்ரனாக இருக்குமானா உறுதியா இருக்காதுன்னு நான் சொல்றேன். சிலர் பாதிப்புக்கு ஆளாவார்கள். அந்த பாதிப்பிலிருந்து மீள முடியாத ஒரு இடத்துக்கு கூட சில தொழில்கள் தள்ளப்படலாம். சில தொழில்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்ஸலன்ஸ் என்ற ஒரு நிலையிலிருந்து சராசரி நிலைக்கு வரலாம். அந்த சராசரி நிலைக்கு அந்த தொழில்கள் வரும்போது அந்த தொழில்களின் நிறுவன மதிப்புகள் சரியக்கூட வாய்ப்புகள் இருக்கலாம். சில தொழில்களில் இன்று இருக்கக்கூடிய லாபம் நிரந்தரமாக குறையலாம். சில தொழில்கள் இன்று இருக்கக்கூடிய இந்த கிரைசிஸை பயன்படுத்திக்கிட்டு நாளை ஒரு புதிய வடிவம் எடுத்து ஒரு புதிய ஒரு டைமென்ஷனை உருவாக்கி ஒரு பரிமாண வளர்ச்சி அவங்க காட்ட முடியும். அப்ப என்ன ஆகும்னா அவங்க குளோபலி காம்படிட்டிவா கூட மாற முடியும். அதற்கு இந்த tariff war or tariff trade ஒரு சிறந்த வாய்ப்பு என்று நான் நினைக்கிறேன். இப்ப சில தொழில்கள் அப்படி மாறக்கூடும், அப்படியே ஒரு விஸ்வரூபம் எடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்றேன்னாக்கா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனியும் எடுப்பாங்க நான் உறுதியா நம்பலைங்க. வெகு சில நிறுவனங்கள் தான் அதற்கு தயாரா இருப்பாங்க. ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த கம்பெனி அதுக்கு ரெடியா இருக்கணும். அந்த கம்பெனியுடைய balance sheet, board, corporate governance, promoter mind set, culture இந்த கம்பெனி, இதெல்லாம் வந்து ரெடியா இருக்கணும். அப்பதான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இன்னைக்கு ஆரம்பிச்சு இதெல்லாம் உருவாக்கி அதுக்கப்புறம் அந்த கம்பெனி வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியுமானா உறுதியா முடியாது. சோ மறுபடியும் ஜெயிப்பவர்கள் மிக குறைந்தவர்களாக இருப்பார்கள் இந்த ட்ரேட்ல. அதுதான் டேரிஃப் ட்ரேடுக்கும் கோவிட் ட்ரேடுக்கும் பெரிய வித்தியாசம். கோவிட்ல எஸ்எம்இ கூட பயங்கரமா பார்த்துட்டான், கல்லா கட்டிட்டான். பட் டேரிஃப் அப்படி இருக்காது. சோ இந்த டேரிஃப் ட்ரேட் வந்து ரொம்பவே ஒரு கான்சென்ட்ரேட்டட் மார்க்கெட்டை உருவாக்க போகிறது. இந்த கான்சென்ட்ரேட்டட் மார்க்கெட்ல நீங்க இல்லைன்னாக்கா உங்களுடைய இன்வெஸ்டிங் தோத்து கூட போகலாம். அதுதான் இதுல முக்கியமான விஷயம். ரெண்டாவது, குளோபலைசேஷன் என்ற ஒரு மிகப்பெரிய சக்தியின் மேல் நடந்து சென்ற முதலீடுகள் எல்லாமே இன்னைக்கு ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும். அந்த ட்ரேட்ல இனிமே சர்வை பண்ணணும்னா என்ன வேணுங்கிறது இன்னைக்கு நமக்கு தெளிவு கூட இல்லை. அது தெரியறதுக்கே 6 மாசம் ஆகும். இந்த 6 மாசத்துல குளோபல் பிசினஸஸ் எல்லாமே அடி வாங்க போகுது. ஏற்கனவே வாங்கியாச்சு, மேலும் அடி வாங்கலாம், சொல்வதற்கில்லை.
So COVID bull run was a secular bull run. Tariff bull run if at all எப்ப நடக்குதோ will be a selective bull run. So ஒரு செக்யுலர் புல் ரன்ல எல்லாருமே பணம் பண்ணாங்க, செலக்டிவ் புல் ரன்ல எல்லாராலையும் பணம் பண்ண முடியாது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இண்டெக்ஸிங் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய சோதனை காலமாக இந்த டாரிஃப் ட்ரேட் இருக்கும். ஏன்னா இண்டெக்ஸ்ல ஒரு பக்கம் சில பங்குகளுக்கு சாதகம் இருக்கும், இன்னொரு பக்கம் பாதகம் இருக்கும். ரெண்டும் சேர்ந்து நியூட்ரலைஸ் ஆயிடுச்சுன்னா காலி. ஒருவேளை பாதகம் அதிகமா இருந்து சாதகம் கம்மியா இருந்ததுனாக்கா இண்டெக்ஸ் வந்து நெகட்டிவா கூட போகலாம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, யூஎஸ்ல நடந்த அந்த ETF boom வந்து கம்ப்ளீட்டா ஒரு செக்யுலர் புல்ரனை பேஸ் பண்ணி நடந்த விஷயம். இப்ப இனிமே செலக்டிவ் புல்ரன் வரும் அப்படின்ற என்னுடைய எதிர்பார்ப்பு சரியா இருந்தா டெஃபினட்டா ETF investing ஆட்டம் கண்டுவிடும். ETF investing எதன் மீது நடக்கிறது? இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் மீது பயணிக்கிறது. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த புல்ரன்ல கோவிட் புல்ரன்ல இருந்து மாறுபடும். ரெண்டாவது, இந்த டாரிஃப் புல்ரன் எப்ப வரும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி. கோவிட் புல்ரன் உடனடியாக வந்துருச்சு. ஏன்னா எல்லாரும் ஃப்ரீயா இருந்தாங்க, எல்லாரும் காசை போட்டாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணாங்க. எப்படி விற்கிறதுக்கு ஒரு பட்சமா கோவிட் வந்தவொடனே ரெடியா இருந்தாங்களோ, வாங்குறதுக்கும் ஒரு பட்சமா எல்லாரும் ரெடியா வந்தாங்க. அதனால சிக்ஸ் அடிச்சாங்க. ஆனா டாரிஃப் ரிவைவல்ல சிக்ஸ் அடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். It's going to be very very difficult. It's going to be very very different. அதுதான் இந்த வீடியோல நான் கம்யூனிகேட் பண்ண வந்த மைய கருத்து. இந்த கருத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை டெஃபினட்டா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எழுதணும். உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன, நீங்க இருக்கக்கூடிய துறைகள் எப்படி தெரியுது, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி தெரியுது, உங்களை சுத்தி இருக்கிற பீப்புள்லாம் எப்படி ஃபீல் பண்றாங்க, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க என்ன அனுபவிக்கிறீங்க, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மாறணும்னு நினைக்கிறீங்களா இல்ல அப்படியே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இது எல்லாத்தையும் நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல இப்ப எழுதணும். நீங்க எழுதினா என்ன ஆகும்னா அது மற்றவர்களுக்கு பெரும் பயனளிக்கும். உங்க சிந்தனைகள் மற்றவர்களை சென்றடையும். இந்த களம் அதற்கான ஒரு களம். இந்த களத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.